வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட ஆறு வனச்சரகங்களில் நூற்றி ஐம்பது யானைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றின் செயல்பாடுகளை வன ஊழியர்கள் தினமும் கண்காணித்து பதிவு செய்கின்றனர். இதில் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக புல்லட் என அழைக்கப்படும் ஆண் யானை ஒன்று குடியிருப்புகள் மற்றும் ரேஷன் கடைகள், சத்துணவு கூடங்களை உடைத்து அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை எடுத்து செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளது. தொடர்ந்து நேற்று முன்தினம் இரவு வரை நாற்பது குடியிருப்புகளை இடித்து அரிசியை எடுத்து சென்றது. இதனால் யானையை மயக்க ஊசி போட்டு பிடித்து செல்ல வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இரண்டு நாட்களாக வனத்துறை முதன்மை தலைமை வன பாதுகாவலர் நாகநாதன், முதுமலை புலிகள் காப்பக கள இயக்குநர் கிருபா சங்கர், கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு, உதவி வன பாதுகாவலர் கருப்பையா, முதுமலை புலிகள் காப்பக டாக்டர் ராஜேஷ்குமார், கால்நடை டாக்டர் கலைவாணன் உள்ளிட்டோர் தலைமையில் யானையின் நடமாட்டம் மற்றும் அதன் நடவடிக்கைகள் குறித்து கண்காணித்து வரப்படுகிறது. மேலும் யானை குடியிருப்பு பகுதிக்குள் வராமல் தடுக்கும் வகையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் மஸ்து ஏற்பட்டுள்ள யானைகளின் சாணம் கொண்டுவரப்பட்டு குடியிருப்புகளை ஒட்டிய வன எல்லை பகுதிகளில் தெளிக்கப்படுகிறது. மேலும் காய்ந்த சாணத்தை கொண்டு புகை மூட்டப்படுகிறது. இதன் நாற்றம் வெளியானால் யானைகள் குடியிருப்பு பகுதியில் வராமல் தடுக்க முடியும் என டாக்டர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்பு பணியும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆந்திரா மாநிலம் விஜயவாடாவை சேர்ந்த நான்கு பெண்கள், இரண்டு குழந்தைகள் உட்பட பனிரண்டு பேர் சுற்றுலா வாகனம் மூலம் ஊட்டி வந்தனர். ஊட்டியில் தங்கிய அவர்கள் இன்று காலை ஊட்டி தேசிய நெடுஞ்சாலை வழியாக டெம்போ டிராவல்ஸ் வாகனம் மூலம் கூடலூர் நோக்கி சென்றனர். கூடலூர் ஹெல்த் கேம்ப் அருகே சென்றபோது கட்டுப்பாட்டை இழந்த வேன் சாலையோரம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் டிரைவர் ராஜு மற்றும் சுற்றுலா பயணிகள் பனிரண்டு பேர் காயமடைந்தனர். அவர்களை போலீசார் மற்றும் வாகன ஓட்டிகள் மீட்டு சிகிச்சைக்காக கூடலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். கூடலூர் போலீசார் விசாரிக்கின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அரசியல் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது விவசாயிகளின் நிலங்களை விலைக்கு வாங்கி வேறு பல பணிக்கு பயன்படுத்துவதை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
விவசாயிகளுடைய நிலத்தை யார் வேணாலும் விலைக்கு வாங்கி வேறு பல பணிக்கு செய்வதை எத்தனை காலம் அனுமதிக்க போகிறோம்? சரி, எல்லா நிலமும் தொழிற்சாலையா மாறி போச்சுன்னு வைங்க, எல்லா நிலமும் ரியல் எஸ்டேட்டா மாறி போச்சுன்னு வைங்க, எல்லா நிலமும் கட்டிடங்களா கட்டி போச்சுன்னு வைங்க, கேழ்வரகு எங்க போய், ராகிய எங்க போய் சாவடி பண்றது, நிலக்கடலை எங்க போய் சாவடி பண்றது, சோத்துக்கு அரிசி கிடைக்குமா? கம்ப்யூட்டர்ல உட்கார்ந்து பெரிய கம்ப்யூட்டர் விஞ்ஞானி தயார் பண்ணா கூட அந்த கம்ப்யூட்டர்ல ஒரு கிலோ அரிசி தானா உண்டாகுமா?
அரிசி வேணும்னா நிலத்துக்கு தான் வரணும், உணவுப் பொருள் வேண்டுமானால் நிலத்துக்கு தான் வர வேண்டும். எனவே அந்த உணவு பாதுகாப்பை அழிக்கக்கூடிய அளவுக்கு விவசாய நிலங்களை வேறு பணிகளுக்கு மாற்றுவதை நாம் அனுமதிக்க கூடாது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் ஜி என் மில்ஸ் பஸ் நிறுத்தம் உள்ளது. இந்த இடத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேம்பாலம் கட்ட ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போக்குவரத்து பயன்பாட்டிற்கு வந்தது. மேலும் பெல்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் அத்திக்கடவு குடிநீர் குழாய்கள் மேம்பாலம் அருகே செல்கிறது. இந்நிலையில் கடந்த சில வாரங்களாகவே அத்திக்கடவு குடிநீர் குழாய் உடைந்து பல லட்சம் லிட்டர் குடிநீர் வீணாகி வருகிறது. இதனால் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதனால் திடீரென அந்த இடத்தில் குளம் உருவானது. மேலும் அந்த சாலை குண்டும் குழியுமாக மாறி வாகன போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. பைக்கில் செல்வோர் கீழே விழுந்து காயமடைந்து வருகின்றனர். குடிநீர் குழாய் உடைப்பை சரி செய்ய கோரி அதிமுக பதினான்காவது வார்டு செயலாளர் பிரகாஷ் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் நாற்று நட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, இந்த வழியாகத்தான் அரசு அதிகாரிகள் செல்கின்றனர். ஆனால் யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஏதாவது உயிர் சேதம் ஏற்படுவதற்கு முன்பு உரிய நடவடிக்கை எடுத்து சாலையை சரி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.
சரிங்க. எடுத்து வாங்க. நான் எது போடணும் உங்களுக்கு? எல்லாத்துக்கும் போட்டுருங்களா? சரிங்களா? உண்மைங்க எல்லாரும் வைங்க, வாங்க எல்லாம்.